Hi friends, welcome to my Phoenix cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாய் வீட்டு தேங்காய் சோறு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் பிரியாணிக்கு அடுத்ததாக அதிகமாக மோஸ்ட்லி ஃப்ரைடேஸில் இல்லை சண்டேஸில் செய்யக்கூடிய டிஷ் வந்து இதுதான். இதுக்கு என்னென்ன தேவைன்ற பொருளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு நான் தேங்காய் சோத்துக்கு வந்துட்டு தேங்காய் தான் மெயின் ஹீரோவே. தேங்காய் வந்து ஒரு ஒன்றரை தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ மெயினான டிஷ் என்னென்னு பார்க்கலாம். இது வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நான் மசாலா தடவி வச்சுருக்கேன். அடுத்து புதினா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியில் சிக்கன் குழம்புல போடுறதுக்கு வேணும். அப்புறம் ஆனியன்ஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து க்ரீன் சில்லிஸ் இருக்குது, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அடுத்து பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேங்காய் சோறு தாளிக்கிறதுக்கு உண்டானதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் இருக்கும். இது வந்துட்டு குழம்புக்கு, ஓகேங்களா? இப்போது வாங்க டிஷ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போது தேங்காய் சோறுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்துட்டு இது நல்லா காஞ்சப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் சேர்த்துருங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நிறைய வெங்காயம் இருக்குது. அது வந்து நான் இன்னும் டிஷ்ஷஸ்லாம் செய்யணும், அதுக்காக நான் நிறைய வெங்காயம் வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். நான் இதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து தேங்காய் சோறுக்கு வந்து அரிசி வந்து நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊறிட்டுருக்கு. அஞ்சு கிளாஸ் அரிசியை ஊற வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக செய்யக்கூடிய பொன்னி அரிசி தான், சாப்பாட்டு அரிசி தான். அடுத்து தக்காளி. தக்காளி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு தக்காளி நல்ல நாட்டு தக்காளியாக வந்து பழுத்ததாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இது வந்து நிறம் மாறாமல் கிண்டணும், ரொம்ப அடியெலாம் பிடிக்கக்கூடாது, பிரியாணி மாதிரிலாம் நிறம் மாறக்கூடாது. அடுத்து நல்லா என் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கை கொத்தமல்லி போடுறேன். அடுத்து புதினா போடுறேன். இதுவும் வந்து ஓரளவுக்கு நிறம் மாறாத மாதிரியே கிண்டிக்கோங்க. ரொம்ப பிளாக்காலாம் ஆகாமல் அதோட பச்சை நிறம் மாறாமையே கிண்டிக்கோங்க. அது இன்னும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் தேங்காய் சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம வச்சுருக்க பிழிஞ்சு பால் புழிஞ்சு வச்சுருக்க தேங்காய் பாலை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து இது இவ்வளோ தான் எனக்கு கிடச்சிருக்க தேங்காய் பால், ஒன்றரை தேங்காயிலேருந்து. அது கூட நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு கிளாஸ் கிட்ட தான் வந்துட்டு தேங்காய் பால் கிடச்சிது. மீதி அஞ்சு கிளாஸ்க்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அரிசி பார்த்திங்கன்னா ஒன் is to two ரேஷியோவில் சேர்த்துக்கணும். ஒரு கிளாஸ் அரிசினா ரெண்டு கிளாஸ் வந்துட்டு தண்ணி. அப்போது நான் அஞ்சு கிளாஸ் அரிசிக்கு பத்து கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? தேங்காய் பாலோட சேர்த்து தேங்காய் பால் எனக்கு அஞ்சு கிளாஸ் தான் கிடச்சிது. பேலன்ஸ்க்கு நான் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சிடுங்க. அது வந்து நல்லா கொதிக்கணும். இடப்பட்ட நேரத்தில் நம்ம இந்த அரிசியை வாஷ் பண்ணி வச்சிடலாம். அது வந்துட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வந்துட்டு வடிச்சிடுங்க. ஏன்னா இதுலேயும் தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம அளவு தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அப்புறம் சாதம் வந்து குழஞ்சிடும். இன்னும் கொதி வரலை. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து சைட்லலாம் நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது இல்லைங்களா. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு அரிசியை உள்ளே இறக்கணும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை உள்ளே இறக்கிடுங்க. அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கணும். தண்ணிலாம் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு உள்ளே இறக்கிடுங்க. பார்க்கவே எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இப்போது நல்லா இதை வந்து கிண்டிட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்துட்டு அரிசி எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளியிலேருந்து புதினா மல்லியிலேருந்து எல்லாமே பச்சை அதோட நிறம் மாறாமையே நமக்கு கிடைக்கும். அதுதான் அதில் ரொம்ப முக்கியமே. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது நீங்கள் நீங்கள் உப்பு வந்து ஸ்பூனில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிக்குது. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வைங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெலாம் வத்துற அளவுக்கு இருக்கணும். நம்ம தண்ணியெலாம் நல்லா வத்திடுச்சுன்னா அப்புறம் நம்ம வந்துட்டு தம் போட்டுக்கலாம். தம் போடுற மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நான் தம் போட போகிறேன். ஸோ அதனால் என்ன நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி வந்துட்டு சுத்தமாக இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. தம் போடுற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி வந்து வத்திடணும். இதுக்கப்புறமா தான் நம்ம அதுக்கு மேலே சும்மா கார்னிஷ்க்கு வந்துட்டு புதினாவும் மல்லியும் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். இப்போ நான் தம் போட போகிறேன். கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு தோசை தவா தான் நான் வச்சுருக்கேன். அது வந்து யூஸ் பண்ணாத தோசை தவா, நான் இதுக்காகவே வச்சுருக்கேன். அதை தம் போடுறதுக்காகவே. நான் பிரியாணி எது செஞ்சாலும் இதில் தான் தம் போடுவேன். உங்களுக்கு நான் அடுத்த பிரி பிரியாணி வீடியோ செஞ்சேன்னா கூட உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ தம் போடுறது தான் மெயின் முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே இல்லை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து தம் போடணும். இப்போ மூடி போட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் நல்ல வெயிட்டான ஒரு பாத்திரத்தை வைக்கணும். இந்த இடப்பட்ட நேரத்தில் அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஃபுல்லாக தான் எரிஞ்சிட்டு இருந்தது. இப்போ தான் நான் குறைக்கிறேன் பாருங்கள்.
ஏன்னா அந்த தோசைக்கல்லும் சூடாகணும். எனக்கு இன்னொரு அடுப்பில் வேலை இருந்தது, இல்லைன்னா சைட் பை சைடு நான் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருந்தனால வந்து தம் வந்து சிம்மில் நம்ம வச்சுருந்துருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தம் போட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அப்படிங்க பாருங்கள், குச்சி குச்சாக இருக்குது பாருங்கள் சாதம். நான் கிட்ட கூட காட்டுறேன் பாருங்கள், குச்சி குச்சாக இருக்குது பார்த்தீங்களா. உள்ளுக்கு இருந்து உடச்சி எடுத்தால் கூட நமக்கு சாப்பாடு வந்து அடி பிடிச்சிருக்காது. அடி பிடிக்காமல் நல்லா வெள்ளையாகவே இருக்குது பார்த்தீங்களா, நிறம் மாறாமல். ஸோ நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறான்னு சொல்லிட்டு ஒரு வெற்றிக்குரிய வேறு அவங்க போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா அழகாக மல்லிப்பூ மாதிரி இருக்குல்ல நம்மளோட தேங்காய் சாதம், தேங்காய் பால் சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட Sunday Non Veg combo தான். சிக்கன் குழம்பு ரைட்டா, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதுவும் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் இருக்குது. இதை பார்த்துட்டு அதையும் பாருங்கள். இது வந்து சிக்கன் தொக்கு. அப்புறம் இது நம்மளோட தலைவர் பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம். இவர் தான் வந்துட்டு மெயின். இவரில் எல்லாத்தையும் கலந்து போட்டு அடிக்க வேண்டியது தான் இன்றைக்கி. இதுதான் எங்களோட Sunday Non Veg combo. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.